ஓ பைரவி, பிரச்சண்ட பைரவி, அல்லும் பகலும் உன்னை தொழுவதே என் கடமையாக நினைக்கும் எனக்கு அருள் காட்டி தரிசனம் தந்து நான் கேட்ட வரங்களை தர வேண்டும் தாயே. ருத்ர ரௌத்ர சூத்திர சக்தி, ஆதிசக்தி, மகாசக்தி, பிரச்சண்ட பைரவி, நேர்மேல் நடந்து காற்றிலே மிதந்து மானிட பிறவியில் எவனும் செய்திராத அளவுக்கு பல கோடி முறை உனது மந்திரங்களை ஜபித்தேன். எனக்கு அருள் வழங்கு தாயே. அம்மா தாயே பைரவி, ஏன் இந்த மௌனம்? இல்லையா தரிசனம்? ஏய், நான் செய்த பூஜைகள் தவங்கள் வீணாகிவிட்ட பிறகு இந்த தேகமே தேவையற்றது. தேவையற்ற இந்த தேகத்தை, என் சிந்தையை உனக்கே தந்துவிடு. இனிமேல் உன்னை குறித்து மார்த்தாண்டம் செய்ய மாட்டான் தமது. ஏற்றுக்கொள் என் திறத்து.
இதயபூர்வமான அர்ப்பணமா?
சுத்ரா, ஏன் இந்த சந்தேகம்?
மார்த்தாண்டா, பூஜைகளை முழுமையாக செய்யாமல் பாதி செய்து பலன் கோரினால் கிடைக்காது.
பாதி பூஜையா?
ஆம், உன் சுவடியில் உள்ள மந்திரங்கள் முழுமையானதல்ல.
சுத்ரா,
என்னை நீ நேர்முகமாக கண்டு சக்தி பெற்ற அந்த கணமே சுவடி மந்திரத்தின் வேலை தீர்ந்து விட்டது.
சுத்ரா, இனிமேல் பிரச்சண்ட பைரவி பேச வைப்பதற்கு மார்க்கமே இல்லையா?
இருக்கிறது.
சொல்லு சுத்ரா, சொல்லு, உடனே அதை செய்கிறேன், சொல்லு.
மார்த்தாண்டா, லட்சம் பொற்காசுகளால் என்னை அர்ச்சித்து பத்து லட்சம் முறைகள் என் மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும்.
இதுதானே, இப்போதே ஆரம்பித்து விடுகிறேன் பூஜை.
நான் கேட்கும் பொற்காசுகளை பெற வேண்டிய விதம், தேவதாசி வீட்டிலே பிறந்து கன்னித்தன்மை கெடாத ஒரு யுவதி பொழுதுக்கு ஒரு புருஷனிடம் நூறு பொற்காசுகள் சம்பாதிக்க வேண்டும்.
சொல்லு.
அப்படி சம்பாதித்த லட்சம் பொற்காசுகளால் என்னை அர்ச்சிக்க வேண்டும்.
தேவதாசி வீட்டில் பிறந்தால் கன்னித்தன்மை கெடாமல் இருக்குமா?
குருதேவா, விஷ பரீட்சை.
தாசி வீட்டில் கற்பை அடகு வைப்பதும் அங்கு கன்னித்தன்மை கெடாதவளை தேடுவதும் நடக்குமா குருதேவா?
சந்தர்ப்பம் குருதேவா, சந்தோஷம் நம்பிக்கையற்ற பிண்டங்களே, ஜெய் பிரச்சண்ட பைரவி.
குருதேவா,
கண்ணாடி, இன்று காசுக்காக கன்னி கடிக்க போகும் தேவதாசி பெண் எங்கிருக்கிறாள் என்று காட்டு. ஜெய் பிரச்சண்ட பைரவி.
ரதியின் மறு
ஆட்டும் மீசை, சந்தனக்கட்டை ஆட்டும் உடம்பு, கோட்டையிலே வாழற கோடீஸ்வரன். அவரு குபேரனுக்கே கடன் கொடுப்பாரு. அதனாலதான் எங்க அம்மா ரங்கநாயகி என் கன்னித்தனத்தை ஜெயந்திபுரம் ஜமீன்தார் கிட்ட காணிக்கையாக்குனா.
என் கதையை கேட்டா உன் கதையும் சொல்றியம்மா.
<laughs> இந்த அம்மா இல்லாத நீ எப்படி வந்த? அவரோட கைராசி என் முகராசி. நான் சுகவாசியா இருக்கேன். ஜாமத்துக்கு ஒரு ஆளு வருவான் போவான். பொழுது விடியறதுக்குள்ள என் பொட்டிய ரொப்பிப்பேன். அதனாலதான் உன் கன்னித்தனத்தை கூட அவர் கையிலேயே ஒப்படைக்கிறேன்.
அம்மா, ஜமீன்தார் இருபது வயசுல உனக்கு, அறுபது வயசுல எனக்கா?
கண்ணு, பூ இருபது முழமானாலும் அறுபது முழமானாலும் வச்சுக்கிறது ஒரு கொண்டைதானே. வாடி போனா தூக்கி எறியறது பூவத்தான், கொண்டே இல்ல.
அதுக்காக
அம்மா, அவரு கைராசி அப்படி அம்மா, என் பேச்ச தொட்டக்கூடாது. காலம் கூடி வருது.
என்ன காலமோ, இத்தனை நாளும் நான் காத்துக்கிட்டு இருந்தது இந்த தாத்தாவுக்காகவா?
பைத்தியக்காரி, அனுபவமுள்ள ஆம்பளையோட பழகிறது கடைஞ்செடுத்த மோர்ல வெண்ணெய் எடுக்கிற மாதிரிடி. அந்த ருசியே வேற. அது முடிஞ்சு நீயே சொல்ல போற. அவர் வர்ற நேரமாச்சு, நான் போய் அழைச்சுக்கிட்டு வர்றேன்.